போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
என்னங்க துணியெல்லாம் பலமா போட்டு வச்சிருக்காங்க, ஆனா வீட்டுல யாரையும் காணா, யாரையுமே காணாமே.
ஜெயந்தி இருடி, யாராவது வருவாங்க, இரு இரு. இவ்வளவு பலமா ஏற்பாடுலாம் பண்ணி வச்சிருக்காங்க, யாரும் வராமல இருப்பாங்க. நாம ஒரு மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தோம், கொஞ்சம் முன்கூட்டியே வந்துட்டோம்ல, அதான் யாரையும் காணோம். இரு இரு, யாராவது வருவாங்க, இரு. நீ குரல் கொடுக்குவா. யாருங்க வீட்டுல? யாருங்க நீங்க? எங்க அக்கா ரம்யா பொண்ணு பார்க்க வந்தவங்களா நீங்க? ஆமா தம்பி, ஆமா ஆமா. உங்க அக்கா ரம்யா வந்து உங்க உனக்கு அக்காவா? உங்க அக்காவை பொண்ணு பார்க்க வந்தவங்க தான் நாங்க. கொஞ்சம் முன்கூட்டியே வந்துட்டோம் நாங்க. வீட்டுல யாரும் இல்லையா? ஆ ஆ, எல்லாரும் வீட்டுல தான் இருக்காங்க. அஹ், இருங்க, நான் போயிட்டு எங்க அப்பாவை கூப்பிடுறேன், கூப்பிட்டுட்டு வரேன், இருங்க. ஆ சரி தம்பி, சரி தம்பி, போயிட்டு உங்க அப்பா வர சொன்னு சொல்லுப்பா, போப்பா.
என்னங்க என்னங்க இந்த பையன் கூட நல்லா அழகா அம்சமா இருக்கான்லங்க. ஆ, நல்ல பையனா இருப்பான் போல. சரி, இந்த சம்மந்தம் நல்லபடியா முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பொண்ணு காயத்ரி இருக்கால, அவ இந்த வருஷத்தோட காலேஜ் மூணாவது வருஷம் முடிக்கிறாள, அவளை வேணா அந்த பையனுக்கு கட்டி கொடுத்துடலாமா? சரி சரி, வரட்டும் உங்க அப்பா, குடும்பம் எப்படின்னு பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம பொண்ணு காயத்ரி இந்த வீட்டுக்கு வேணா கட்டி கொடுத்துருவோங்க.
ஏய் ஏய் ஜெயந்தி, சும்மா இருடி. வந்த இடத்துல ஏன் இன்னொரு சம்பந்தத்தை வேற பேசுற? இரு, முதல்ல இந்த குடும்பம் எப்படின்னு பாப்போம். ஆ, அந்த ரம்யாவை இப்ப பார்க்க வந்திருக்குமே அந்த பொண்ணு எப்படின்னு பாப்போம். அதுக்குள்ள நீ பையனை பார்த்து அழகா அழகா இருக்கான்னு சொல்ற. இருடி ஜெயந்தி, இரு இரு, அவங்க அப்பா வரட்டும், எல்லாத்தையும் பேசுவோம். இந்த சம்பந்தம் எப்படி வருதுன்னு பாப்போம். பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா, நமக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கான்னு பாப்போம். அப்புறம் மேற்கொண்டு நம்ம காயத்ரி இங்க கட்டி கொடுக்கறத பத்தி பேசுவோம் ஜெயந்தி.
ஆ சரிங்க, நான் ஒன்றும் இப்பவே பேசணும்னு சொல்லலை நானு. இருங்க, இந்த சம்பந்தம் இந்த நம்ம பையனுக்கு அந்த பொண்ணு என்னன்னு பேசிட்டு அப்புறம் தான் சொல்றேன் நானு. ஏன்னா பார்க்க பணக்காரங்க வீடு மாதிரி இருக்கு, நாம ஏன் வெளியே எங்கேயும் அலைவானே, இங்கே பொண்ணு கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பொண்ணை நாம பாத்துக்கிறது, நம்ம பொண்ணுங்க நம்ம பொண்ணு இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தானா அதையும் க- க- நல்லா பார்த்துப்பாங்கல்ல. ஆ, அவங்க பொண்ணு நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம பொண்ணு அவங்க வீட்டுல நல்லா தானே பார்த்துப்பாங்க. அதுக்கு தாங்க சொல்றேன் நானு. இப்ப ஒண்ணு நான் ஒன்றும் அவசரப்படல நானு. இருங்க, முத பாப்போம் பாப்போம். அம்மா என்னம்மா நீங்க எனக்கு பொண்ணு பார்க்க வந்துட்டு நீங்க தங்கச்சி காயத்ரிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு எப்படியும் பார்ப்போம், அப்புறம் அந்த ச- அந்த வீட்டுல சம்மந்தம் பண்ணலாமா என்னன்னு அப்புறம் யோசிங்க. எனக்கு அந்த ரம்யாவை பிடிச்சிருக்கணும், அப்புறம் தான் வந்து நீங்க இந்த வீட்டுல அப்புறம் சம்மந்தப்படுத்த முடியும். என்ன அதுக்குள்ள ஏன் இன்னொரு கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இருங்க இருங்க.
ஏய் மோகன், அதுக்குள்ள உனக்கு பொறுக்காதே. தங்கச்சி மேல உனக்கு பாசம் இருக்கணுமே தவிர இந்த அளவுக்கு பொறாம இருக்கக்கூடாதுடா. அதுக்குள்ள என்ன தங்கச்சிக்கு பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறீங்களான்னு கேக்குறேன். ஏன் அப்ப உனக்கு பொண்ணை பிடிச்சிடலனாலும் நாங்க வந்து என் பொண்ணு காயத்ரி கூட தான் அந்த வீட்டுல கொடுப்போம். உனக்கு சம்மந்தம் முடிச்சாதான் கொடுக்கணுமா என்ன? உனக்கு ஒத்து வரலன்னா எனக்கு மாப்பிள்ளைய இந்த இந்த தம்பி மாப்பிள்ளைய எனக்கு பிடிச்சிருக்குது, நான் என் பொண்ணை கொண்டா உனக்கு கட்டி கொடுப்பேன். ஏம்மா நீ என்ன அதுக்குள்ள வந்து அந்த பையனையும் மாப்பிள்ளையாவே முடிவு பண்ணிட்டியா நீ? இந்த அளவுக்கு ஃபாஸ்டா இருக்காதம்மா, ஃபாஸ்டா இருக்காத. எதையும் பின்னாடி என்ன இருக்கு ஏதுன்னு பார்க்கணும். நீ வான்னு பையன் அழகா இருக்கானோன்னு உன்னை மாப்பிள்ளைய ஆக்காத, அவனை கொஞ்சம் பொறு.
ஏய் ஜெயந்தி, மோகன் ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டீங்களா? வந்த இடத்துல ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு சும்மா இருங்க.
இல்லைங்க நான் ஒன்னும் பேசல. இந்த மோகன் பையன் தான் பாருங்களேன். அப்புறம் வீட்டுலதான் தங்கச்சி கூட சண்டை போடுறான்னா இங்கேயும் வந்து பாருங்களேன், என்ன தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்களான்னு சொல்றான் பாருங்களேன் இவன். அதனால தான் நான் பேசுறேன். சரி சரி, நான் இனிமேட்டு பேசல நானு. என்ன இந்த பையன் போனா அவங்க அப்பா என்ன பண்றாரு, இன்னுமா வராரு? ஆளே காணோம். ஆ வாங்க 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 வாங்க. என்ன ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்களா என்ன? நான் சரி நீங்க ஒரு மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தீங்களேன்னு சொல்லிட்டு நான் உள்ளார ஒரு வேலையா போயிருந்தேன் நானு. ஆ சரிங்க சரிங்க, எதுவும் கோச்சிக்காதீங்க. ஆ சோபா இருக்கு, சோபால உட்காருங்க. தம்பி சேர்ல உட்காரணும்னா நான் அதை சேர் எடுத்துட்டு வரேன் நான். அதில் உட்காருங்க. என்ன இந்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருங்க, பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கா, இதை நாங்கள் அதை வந்துடுறோம். ஆ சரிங்க சரிங்க. ம் ரொம்ப நேரமா காக்க வச்சிடாதீங்க, உடனே வந்துருங்க. என்ன நாங்க தனியா அப்புறம் உட்காந்து கிடக்குறோம், நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க என்ன? ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இதோ நான் வந்துடுறேம்மா. நான் ஒரு பத்தே நிமிஷம் அதுக்குள்ள அதை வந்துடுறேன் நான். ஆ சரிம்மா சரிம்மா, உங்களை ரொம்பலாம் நான் காக்க வச்சிட மாட்டேன். இந்த இதை போயிட்டு வந்துடுறேன் நான். இது இந்த சேர் உட்காரத்துக்கு சேர் இதை என் பையன்கிட்ட கொடுத்து அனுப்புறேங்க நான். இதை வந்துடுறேன் நான். என்னங்க பொண்ணு பார்க்க வந்தவங்கள காக்க வச்சுட்டு பத்து நிமிஷம் ஆகுமாமே. பத்து நிமிஷத்துக்கு இவரு என்ன போய் உள்ளார என்ன பண்ண போறாரு? இவர் என்ன புடவை கட்டி ரெடி ஆக போறாரா? பொண்ணுக்கு ரெடி ஆக ஒரு பத்து நிமிஷம் ஆகும் சொன்னா சரி, இவர் என்ன உள்ள போயிட்டு நாங்க வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அது வரைக்கும் உட்காந்துருங்கன்றாரு. அம்மா நேரம் இவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே.
அடியே ஜெயந்தி சும்மா இரு அடியே, வந்த இடத்துல ஏகல மோகனையா பேசிட்டு இருப்ப நீ மாட்டுன்னு. சும்மா தான் ஒரு வாரம் சொன்னால இப்ப என்ன பார்த்தா ஃபேன் ஓடுது, நல்லா ரூம்ல நல்லா வசதியா தான் இருக்குது, ஏசி ஓடுது. அப்புறம் என்ன ஜெயந்தி உனக்கு உட்காந்து இருப்பேன் என்ன அவங்க வார்த்தை வார்த்தை விடு.
என்னங்க நாம வரும்போது இந்த காயத்ரியும் கூப்பிட்டுட்டே வந்திருக்கலாங்க. வந்திருந்தாருன்னா இந்த அந்த தம்பியை பார்த்திருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா ஏதாவது ஒரு சம்மந்தத்தை முடிச்சுட்டு போயிருக்கலாம். இவனுக்கு அந்த பொண்ணு ஒத்து வரலன்னா கூட நம்ம பொண்ணு அந்த பையனுக்கு பேசியிருக்கலாங்க. ஒரே வேலையா முடிஞ்சிருக்கலாம்ல. இந்த காயத்ரி தான் வாடினா நான் வரல அப்படின்னு சொல்லிட்டா அவ. அவ வந்திருந்தானா ஒரே வேலையா முடிஞ்சிருக்கும், நாமளும் கொஞ்சம் பேசியிருக்கலாம் என்னன்னு சம்பவத்தை.
அம்மா, நீ இன்னும் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பாக்குற விஷயத்துல தான் இருக்கிறியா? நீ எனக்கு வந்து பொண்ணு பாக்குற விஷயத்த மறந்துட்ட. இப்ப நீ அந்த பையன் வந்ததுல இருந்து காயத்ரிக்கு மாப்பிள்ளை பாக்குற விஷயத்துல தான் இருக்கிற நீ. அது உனக்கு மைண்டு ஃபுல்லா அதுல தான் இருக்கு. எனக்கு வரப்போற பொண்ணு எப்படி இருக்குப்பா, அவ எப்படி ஓகேவா அப்படின்னு பாக்குறதுல இல்ல நீ. நீ அந்த சிந்தனையிலே தான் இருக்கிற. ஏமா என்னம்மா நீ? ஏய் மோகன், சும்மா வேண்டா, நீ வேற குறுக்க குறுக்க பேசிட்டே இருப்ப நீ. உனக்கு வர பொண்ணு எப்படி இருக்கா நீ பாராண்டா, உனக்கு பிடிச்சிருந்தா சரிதான். ஆ உனக்கு பார்க்க வந்த பொண்ணப்பா இது பண்ணலையா, காயத்ரிக்கு மாப்பிள்ளை பார்க்கணும். சும்மா ரெண்டா, நீ வேற குறுக்கு குறுக்க பேசிட்டே இருப்ப. அந்த சோபா இருக்குல்ல, அப்படி போய் உட்கார்ற போடா கொஞ்ச நேரம். நானும் உங்க அப்பா தான் பேசிட்டு இருக்கேன் போடா.
ஜெயந்தி, அவன் சொல்றதும் கரெக்டு தாண்டி. நம்ம எதுக்கு வந்தோம்ப்பா? நம்ம மோகனுக்கு பொண்ணு பார்க்க தானே வந்தோம். அந்த விஷயத்தை மட்டும் பாருடி. பொண்ணு எப்படி விசாரி, நான் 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 கேட்க முடியாது எல்லாத்தையும் நீ தான் கேட்கணும்னா எப்படி ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரினா அவங்க என்ன பொண்ணுக்கு செய்யறாங்க எல்லாத்தையும் பேசிட்டு உனக்கு என்ன குறை இருக்குதோ என்ன நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும் கேட்டுரு. அப்புறமா நம்ம காயத்ரிக்கு மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்தை அப்புறம் பார்க்கலாம். என்ன இன்னைக்கு வந்து மோகனுக்கு பொண்ணு பார்க்க வந்த விஷயத்தை மட்டும் பேசிட்டே ஜெயந்தி.
சரிங்க சரிங்க, நான் சரி மோகனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயத்தை மட்டுமே மைண்ட்ல வச்சுக்கினே அதை பத்தியே பேசுறேன் நானு. சரி விடுங்க அப்பா. இந்த திமிர் பிடிச்ச காலா சொன்ன மாதிரி எழுந்து போயிட்டா பாரு. அப்பளத்தை பொறிக்க மாட்டேன் நானு, நான் இந்த குழம்பை மட்டும் இறக்கி வச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னா அதே மாதிரி இறக்கி வச்சுட்டு போயிட்டா. என்ன இம்மா இவ்வளவு கொழுப்பு இருக்கக்கூடாது ஆனா இவளுக்கு. சரி, என்னத்தான் வீட்டுல வளர்த்தாங்களே தெரியல. என்ன சொல்லிட்டா என் பொண்ணு, அதுக்கு போய் கோவப்பட்டுக்கின்னு வேலை செய், அவளுக்கு இம்மா நேரம் வேலை செஞ்சதுக்கு கை வலிக்குது போல, அதனால தான் இப்படி ஒரு சாக்கு சொல்லிட்டு ஏந்து ஓடிட்டான். இந்த அப்பளம் போறதுக்கு எம்மா நேரம் ஆகும். ஓடுறா பாரு கழுத. இவளெல்லாம் வச்சு செய்யணும். ஒரு நாள்னா ஒரு நாள் மாட்டுவாள, அப்ப பாத்துக்கிறேன் நானு. என் பொண்ணுகிட்டயும் வம்பு இழுத்துன்னு இருக்கிற, என்கிட்டயும் வம்பு இழுக்கிற, ஆனா அத்தை பேர் அத்தை கிட்ட மட்டும் நல்ல பேர் வாங்கிக்கிறாள் அவ. இரு இரு, ஒரு நாள் இருக்கு ஒரு நாள். இந்த கலாவோட புருஷன் இருக்கானே, அவனும் எதுவுமே கேட்க மாட்டான். அவன் என்ன சொல்றானோ அதுக்கு தகுந்த மாதிரி அடி பஞ்சு போறான். என்னத்தை தான் சொல்லி மயக்கி வச்சுக்கிறாளே தெரியல. இவ எது கேட்டா இது வேணும்னா இது வேணும், அது வேணும்னா அது வேணும், செய்ய முடியாதுன்னா செய்ய முடியாது. இப்படி இவ்வளோ திமிர் பிடிச்சிருக்கிற அந்த கலா, அவனுக்கு வந்து அவன் புருஷனும் எதுவும் கேட்க மாட்டான். இவன் என்னன்னா அவன் புருஷனையே மிரட்டான். என்னத்தான் மந்திரம் பண்ணி வச்சிருக்காளோ தெரியல. எப்பா பார்த்தாலும் பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு பொம்பளைய பார்க்கல நானு. எம்மா சாமர்த்தியமா இருந்தா அப்புறம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு போறா பாரு. நான் ஒண்டி ஒரு ஆள் செய்யல, நானும் அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தவ, இவ தானே வாக்கப்பட்டு வந்தவ. ஆ பெரிய மருமக தான் சரி வெளியே போயிருக்கா ஒரு வேலையா, இவ தானே அடுத்த மருமவ, வீட்டுல எல்லா வேலையும் செய்யறது இல்ல, இன்னும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போறா பாரு. அத்தை கிட்ட சொல்றேன், என் மதனி இருக்கு, மதனி கொடுக்குற இடம் தான் இதெல்லாம். மதனி கிட்ட சொல்றேன் பாரு நானு.
சரி, அவளை பத்தி நம்ம தனியா புலம்பி கிடப்பானே, அவளை பாக்குற விதத்துல பாத்துப்போம். இப்ப நம்ம வேலை செய்வோம். ஏ, டே- இந்த மாதிரி டென்ஷன் ஆகி பேசினா நமக்கு தான் ஒரு மாதிரி ஆகுது. நாம் ஃப்ரீயா வேலை செய்வதா இன்னும் கொஞ்சம் அப்புறம் தான் போட்டு போயிட வேண்டியதுதான்.
என்ன சரசு, வேலையெல்லாம் ஆயிடுச்சா? எல்லாம் எல்லாம் சமையல் செஞ்சுட்டீங்க போல, அந்த அப்பளம் மட்டும் தானே பாக்கி? சரிம்மா சரிம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா வேலை செய்யறீங்கம்மா. கலா ஒண்டியா விட்டுருந்தா கூட இந்த அளவுக்கு செஞ்சிருக்க மாட்டா, நீ கூட இருக்கிறதா இவ்வளவு வேலை செஞ்சா. சரி, நீ மட்டும் தான் செஞ்சு இருக்க, எங்க கலா எல்லாத்தையும் எடுத்து வைக்க போயிட்டாளா?
ஆமா, உங்க ஆசை மருமகளை பத்தி நல்லா புகழ்ந்து பேசுங்க. ஆ, என் பொண்ணை நான் மட்டும் கரிச்சு கொட்டுங்க, ஆனா உங்க சின்ன மருமகளை மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. என் பொண்ணு அப்பப்ப சொல்லுவா, இந்த மாதிரி என்ன மட்டும்தான் அத்தை சொல்றாங்க, சின்ன மருமவ கலாவை எதுவுமே சொல்ல மாட்டேன். அப்ப கூட நம்பல, இல்ல என் மதனி எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பாப்பா, இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்க, நீங்க அந்த மாதிரி தான் அத்தை மதனி பண்றீங்க. ஆ? இவ உட்காந்து என் கூட தான் செஞ்சுட்டு இருந்தா அந்த கலா. என் பொண்ணு வந்தா பூ மாதிரி இட்டுன்னு வர்றதுக்காக சரி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். அதுக்கு என்ன சொல்ற அந்த கலா? ஆ? வேலை செய்யறதுல இருந்து தப்பிக்க பாக்குறாங்களா? ஏன் அவங்களுக்கு தனியா வர தெரியாதா? போனாங்களா நைட்டு, இப்ப தனியா வர்றதுக்கு என்னவா? அதனால ஒண்ணு போக தேவையில்ல, இங்க உட்காந்து சமையல் செய்ய சொல்லுன்றாவ இந்த கலா. நான் கேட்டேன், ஏமா இப்ப என்ன அப்ப போய் அப்புறம் அந்த பொண்ணு சின்ன பொண்ணு தானே போயிட்டு இட்டுன்னு வரட்டமா? என்னதுக்கு என்கிட்ட எகித்து பேசிட்டு இந்த குழம்பு மட்டும்தான் வைப்பேன் நானு, அப்பளம்லாம் பொரிக்க முடியாது, நான் போயிடுவேன், நீங்க யாருக்கிட்ட சொல்லிக்கங்க, எது வேணா பண்ணிக்கங்க அப்படின்றாக்கா மதனியாவா. ஆ, இதுவே நீ கொடுக்குற இடம் தானே?
என்ன சரசு என்ன சொல்ற? அவ அந்த மாதிரியா சொல்லிட்டு போனா? ம் நான் தான் கொஞ்சம் அவளை லேஸ்ல விட்டுட்டேன். இரு இரு இரு, எங்க போனா அவ? இரு, அவளை போய் நான் நான் கேக்குற கே கேள்வியில அங்க உடையறாள் இல்லையா மட்டும் பாரு. எங்க வேணா சொல்லு, யார்கிட்ட வேணா சொல்லு, என்னால செய்ய முடியாது சொல்றாவ. இவ என்னத்த வேலை செஞ்சுட்டா? நான் எதுவுமே கேட்காம இருக்கிறேன் சரசு, எனக்கு தெரியுது உன் பொண்ணு வேலை அவன் செய்யறா, எந்த வேலையும் செய்யறது இல்லை எனக்கு தெரியுது. சரி அப்புறம் இது சரி போனா போட்டான்னு சொல்லிட்டு நானும் விடுறேன். இவன் தான் இந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாளா? இதுக்கு மேல விட்டா சரி வராதே, அவளை அடக்கிற விதத்துல அடக்கினாதான் அவ சரி விட்டு வருவா. நீ இதை பொறிச்சுனே இரு, நான் அவளை போய் இன்னும் நாலு வாரத்தை கேட்டு வரேன் பாரு. அவ கேக்குற இதுல எப்படி பயந்து ஓடியாரா மட்டும் பாரு.
ஆமா போ மதனி, நீ அப்படியே கேட்டுட்டாலும் ஆ, நீ கேட்டிருந்தா நேரம் இந்த மாதிரி சொல்லியிருப்பாளா? நான் அத்தை கிட்ட கூட போய் சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாவ. ஆ, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், என் புருஷனுக்கே நான் பயப்பட மாட்டேன், அவனே நான் சொல்றதான் கேட்பான், நீங்க என்ன என்ன மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடியாவா? ஆ, ஏன் மதனியா இதை நீ என்னன்னு போய் கேளு, சும்மா என்கிட்ட சொல்றது மட்டும் இல்ல, போய் அவன் நீ கேட்கணும்.
ஆ? என் பையனே வந்து இவன் மிரட்டுவாளாமா? இவன் சொல்றதான் என் பையன் கேட்பானாமா? ஆ இரு சார் சே, இந்த நான் போய் கேக்குறேன். இன்னைக்கு ஒரு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன் நானு. இரு இரு, நானும் போனா போடுறேன்னு விட்டுட்டேன். அவன் இந்த அளவுக்கு பேசுனதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் என் மரியாதை என்ன ஆகுறது? என்னையே சொல்லியிருக்கா அவ. நான் விட மாட்டேன் சார் சே, நான் போய் கேக்குறேன் இரு.
மதனி போறால போய் கேட்கட்டும், அப்பதான் அவளுக்கு புரியும் என்னோட அருமை என்னன்னு. நான் அதுக்குதான் ஒண்ணுக்கு ரெண்டாவே சொல்லி விட்டுருக்கேன். அவ கேக்குற இதுல என்ன ஆவரா மட்டும் பாரு.
அத்தை அத்தை என்னத்த அப்பளம் சொல்றீங்களா?
வாங்க மாப்பிள்ள வாங்க. என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? ரூம் உள்ளாரே உட்காந்து இருப்பீங்க. நானும் சரி உங்ககிட்ட பேசலான்னு பார்த்தேன், நீங்களும் வெளியே வர மாட்டீங்க. நீ வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், நீங்க என்கிட்ட பேசவே இல்லை மாப்பிள்ள. வாங்க வாங்க, என்ன விஷயம்? தேசத்துக்கு படைக்கிறதுக்கு இந்த அப்பளம் செஞ்சுட்டு இருக்கேன் மாப்பிள்ள. இந்த முடிய போகுது, அவ்வளவுதான். எல்லாம் சாப்பாடுலாம் செஞ்சாச்சு, படைக்கிற வேலை தான். ஏன் பசிக்குதா மாப்பிள்ள?
இல்ல அத்தை, இல்ல இல்ல, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு வந்தாத்த. உங்க பொண்ணு பூமாரி இருக்கால, அவ எங்க? நீங்க மட்டும்தான் வீட்டை காலி பண்ணிட்டு வந்தீங்க, உங்க பொண்ணு எங்க இருக்கிறா? வந்ததுல இருந்து நானும் பார்க்க காலையில வந்தீங்க, இந்த மதியம் ஆக போகுதுன்னு உங்க பொண்ணே காணா, எங்க போயிருக்கா?
என்ன மாப்பிள்ள என் பொண்ணை பத்தி பாக்குறீங்க, விசாரிக்கிறீங்க? என் பொண்ணை பத்தி பேசவே மாட்டீங்களா? அவகிட்ட எதுவுமே மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க அந்த பூமாரி. இப்ப அவளை அக்கறையா கேக்குறீங்க, ஏன் எங்கேயா கூட்டின்னு போக போறீங்களா என் பொண்ணை?
இல்ல அத்தை, சும்மாதான் கேக்குறேன். இல்ல காணாமே எங்க போயிருக்காங்க? என்ன கலகலன்னு ஓடிங்க கிடப்பாளே பூமாரி. நீங்க மட்டும் தானே இருக்கீங்க, எதுவும் வெளியே எதுவும் வேலை இல்லையா? படிக்கிற வேலை வேலைக்கு எதுவும் போகலையே. சரி அதான் கேட்டாத்த.
மாப்பிள்ளை வேற இன்னைக்கு அக்கறையா பூமாரியை பத்தி கேக்குறாரு. இவர்கிட்ட என்ன சொல்றது? இந்த மாதிரி வேற ஒருத்தவங்க வீட்டுல தங்கி இருந்தா சொன்னா அவர் ஏதாவது சொல்லுவாரு. ஆ, இன்னும் ஏதோ தப்பா நினைச்சுப்பாரா? வேற ஒருத்தவங்க வீட்டுல ஏன்னா கட்டிக்க போறாரு பூமாரி, இவர் தான் கட்டிக்க போறாரு. ஏதோ தப்பா நினைச்சு பின்னாடி ஏதாவது பிரச்சனை வருமோ? சரி வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். ஏதோ நான் போய் சொல்ல போய் அவர் ஏதாவது அப்புறம் ஏதாவது நினைச்சிக்க போறாரு. ஏன்னா அவரே ஊர்ல இருந்து வந்திருக்காப்ல, ஏதோ நினைச்சாலும் நினைச்சிக்க பாப்ல மாப்பிள்ள. நான் வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். பூமாரி எங்க போயிருக்கான்னு சொல்லலாம். மாப்பிள்ள என் பொண்ணு பூமாரி காலையில வீடு காலி பண்ணும் போதெல்லாம் என் கூட தான் இருந்தா. அதுக்கப்புறம் அங்க நாங்க வீடு வாடகை இருந்தால அது ஒரு பத்து வீடு தள்ளி என்னோட ஃப்ரெண்டு வீடு ஒண்ணு இருக்குது. அங்க வந்து இவ அப்பப்ப அங்கதான் போய் எதா இருந்தாலும் பேசுறது கொள்றது பொழுதுபோக்கு அங்கதான் போவா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான். சரி வீடு காலி பண்ணு வரமே, இனிமேட்டு அங்க போய் ரொம்ப தூரம் போய் அதை பார்க்க முடியாது, ஏன்னா தினமும் போய் பார்ப்பாளா. சரி அதனால என்ன பண்ணா, நான் நீ போமா அத்தை வீட்டுக்கு, நான் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் பேசிட்டு கொஞ்சம் நிறைய பேச வேண்டியதெல்லாம் இருக்குது, அங்க கொஞ்சம் நேரம் பொழுது போக்கிட்டு மதியமா வந்துடுறோமா அப்படின்னு சொன்னா மாப்பிள்ள. அதனாலதான் சரின்ட்டு சரி நானும் போயிட்டு வாமா, அப்புறம் அப்பப்ப போய் பார்க்க முடியாது, நீ பார்த்துட்டு பேசிட்டே வாமான்னு சொல்லி அனுப்பிட்டேன் மாப்பிள்ள. அதனாலதான் வீட்டுல இல்ல. இதுக்கே கேட்டீங்க? நீ காலையில கேட்டிருந்தேன் நான் சொல்லியிருப்பேனே மாப்பிள்ள.
ஓ அப்படியா அத்தை, சரி சரி, அதுக்குதான் கேட்டேன் நானு. சரி பூமாரி வந்தான்னா சொல்லுங்க என்கிட்ட. நான் நான் கொஞ்சம் அவகிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ, என்ன வந்தோடனே சொல்லுங்க அத்தை. சரி நான் போறேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, மாப்பிள்ளை பூமாரி கிட்ட பேசணும்னு சொல்றாரு. இந்த பூமாரி தான் என்கிட்ட மா மாமா பேசவே மாட்டாரு பேசவே மாட்டாரு சொல்லிங்கந்தா. இப்ப என்ன பேச கூப்பிடுறாரு, கல்யாணத்தை பத்தி தான் பேச கூப்பிடுறாருன்னு நினைக்கிறேன். ஆ சந்தோஷமா இருக்கு இப்பதான். ஐயம்மா ஏம்மா எங்க இந்த பூமாரி காணவே காணாங்க பஸ் ஸ்டாண்ட்ல. நானும் எவ்வளவு நேரம் நின்னு பாரு சொல்லு, அந்த பஸ்ஸும் வந்து போச்சு. அதுக்கப்புறம் சரி வேற எதுல வரா என்னன்னு பாக்குறேன். அந்த பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லா சுத்தி பாத்துட்டமா, அது எங்கேயுமே காணோம். போன் அடிச்சு பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது. எங்க தாமா போன அந்த பூமாரி? ஏம்மா திவ்யா, பூமாரியே காணாமா? ஐயோ என்னடி ஆச்சு அவளுக்கு? போன் போட்டு சுவிட்ச் ஆஃப் வருதா? ஐயோ இவளை நான் என்ன காலையிலே சொன்ன, அதுக்கு தாண்டி கிளம்பி வாடின்னு சொன்ன கேக்குறாள் என் பேச்சாவ. சரிம்மா சரிம்மா, வேகமா கத்தாத. ஏன் திவ்யா அந்த மாதிரி வேகமா கத்துற? இப்பதான் மாப்பிள்ளை வந்தாரே சரவணா, வந்து எங்க பூமாரின்னு கேட்டு போனேன். நான் இந்த மாதிரி வேற வீட்டுல தங்கி இருக்குது ஏதோ சொல்லுவா ஏதோ நினைச்சுக்க போறாரு சொல்லிட்டு நானே வந்து வேற போய் சொல்லி சமாளிச்சு வச்சுக்கிறேன் திவ்யா. அவர் காலு விழுற மாதிரி இப்படி கத்துற, நீ சீராவே சொல்ல மாட்டேடி.
என்னது பூமாரியே காணாமா? அப்பா அத்தை என்கிட்ட போய் சொல்லியிருக்காங்களா அந்த மாதிரி? ஆ என் ஃப்ரெண்டு தீபக் சொன்னதுலயும் ஏதோ விஷயம் இருக்கு போல. இல்ல அத்தை என்கிட்ட போய் சொல்ல போறாங்க? என்னாச்சு? சரி இரு கேப்போம், என்னத்தான் சொல்றாங்கன்னு பாப்போம்.
அம்மா ஒன்ன சொல்லணுமா, நீ பண்ற வேலை தான் அந்த மாதிரி. காலையில என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் என்ன பண்ணிருப்பேன், போய் நானும் மாப்பிளையும் போயிட்டு இட்டுன்னு வந்திருப்பேன் பூமாரியா. இந்த மாதிரி அடுத்த வீட்டுல தங்கலாமா? அங்க வேற வந்து வயசு பையன் ஒருத்தன் இருக்கிறான். என்னம்மா நீ போமா, இப்ப பாரு காணாமா, போனையும் எடுக்க மாட்டேன். என்னாச்சுனே தெரியல பூமாரிக்கு. ஷோ எனக்கு பதட்டமா இருக்குமா. ஷோ
என்னது பூமாரி யார் வீட்டுல தங்கியிருந்தாளா நைட்டு? வயசு பையன் வேற இருந்தானா? ஓ தீபக் சொன்ன பையன் அவன் தானா? ம் சரி சரி, இவங்க பேசிட்டே இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ள போய் தீபக் என்ன சொன்னான்றத போய் கேட்டு வருவோம். அதுக்கப்புறம் டாக்டர் பார்த்துட்டு என்ன விஷயம் சொல்றான்னா அவனை போய் கேட்போம்.
என்னடி திவ்யா இந்த மாதிரி சொல்லி என்ன பயமுத்துற? ஐயோ ஒரு வேளை பதினோரு மணி பஸ் விட்டுட்டு சரி பன்னெண்டு மணி பஸ்ஸுக்கு வராளா? நீ ஏமா அதுக்குள்ள வந்துட்ட? இன்னும் ஒரு அரை மணி நேரம் அங்க நின்று அடுத்த பஸ் வரும்ல, அதுல வராளான்னு பாத்துருக்கலாம்ல. சரி சரி இரு வரேன், நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வரேன். நான் போய் பஸ் ஸ்டாண்ட்லேயே போய் நிற்போம். வீட்டுல எல்லாருக்கும் விஷயம் தெரியறதுக்குள்ள நம்ம அங்கேயே போய் நிற்போம். திரும்ப ஃபோன் ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன? சரிம்மா சரி, கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சீக்கிரம் வா. சரி வா திவ்யா, சீக்கிரம் போயிட்டு வருவோம் வா.